ஒரு அப்பாவும் 5 வயசு பையனும் தொடர்ந்து MGR ஐ சந்திக்கிறதுக்காக அவர் வீட்டு வாசல்ல ராமவரம் தோட்டம் கிட்ட நின்றுட்டு பார்த்துட்டே இருக்காங்களாம். அவரும் வந்து கார்ல போகும்போது வரும்போது பார்த்துட்டே இருக்காராம். என்னடா இங்க எப்ப பாரு தொடர்ந்து இங்கே நின்றுட்டே இருக்காங்களே, என்ன விஷயம்னு சொல்லி ஒரு நாள் காரை நிப்பாட்டி, இங்க வாப்பா, என்ன பிரச்சனை, எதுக்கு இங்க வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ வந்து அந்த குழந்தையோட அப்பா சொல்லியிருக்காரு, சார் என் குழந்தைக்கு நீங்க பேர் வைக்கணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பேர் வைக்கணுமா? இவ்வளோ பெரிய பையனா இருக்கான், 5 வயசுன்னு சொல்ற, ஏன் இன்னும் பேர் வைக்கல? அப்ப இத்தனை நாள் நீ அவனை என்னன்னு கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உங்க படம் மலைக்கள்ளன் படம் பார்த்துட்டு இருக்கும்போது என் பையன் பிறந்துட்டான் சார், அதனால வந்து நாங்கள் அவனை மலைக்கள்ளன் அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம் இத்தனை வருஷமாகவும். ஆனால் இப்போ வந்து ஸ்கூல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கு, அதனால அவனுக்கு ஒரு நல்ல பேர் உங்ககிட்ட இருந்து உங்க வாயால நீங்க வச்சுட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ன்ற மாதிரி அவர் வந்து கேட்டிருக்காரு. உடனே MGR வந்து சிரிச்சுட்டே ஒரு 100 ரூபாய் எடுத்து அந்த குழந்தை கையில கொடுத்துட்டு போயிட்டாராம். உடனே அந்த குழந்தை கையிலேருந்து அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு, MGR கையிலேருந்து நான் 100 ரூபாய் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்லி அந்த அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த 100 ரூபாவை செலவு பண்ணாம ஒரு ஃப்ரேம் போட்டு அதை வந்து வீட்டில் மாட்டி வச்சிருந்திருக்காங்க. அந்த பையனும் படிக்கிறான். படிச்சு முடிச்சுட்டு 12th பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மார்க் எடுக்கிறான், நல்ல மார்க் எடுக்கிறான். ஒரு ரெண்டே ரெண்டு மார்க்ல வந்து அவனுக்கு வந்து டாக்டர் படிக்கிற கோட்டா வந்து கிடைக்கல. சரி, இப்போ டாக்டர் படிச்சே ஆகணும், அவன் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ன்றதுனால எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, நீ போயிட்டு MGR அவங்கள பாரு, பார்த்தனா உனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி 18 வருஷம் கழிச்சு அவங்க வந்து MGR ஐ போய் பாருன்னு சொல்லியிருக்காங்க கூட இருந்தவங்க எல்லாரும். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து MGR சிஎம்மா இருக்காரு. சரியா, இப்போ சிஎம்மா இருக்கிறவரை பார்க்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆனாலும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 100 ரூபாய் கொடுத்தாரு இல்லையா, அந்த ஃப்ரேமை எடுத்துட்டு போயிட்டு அதே மாதிரி ராமவரம் தோட்டத்துல அந்த பையன் தலையில கையில வந்து அந்த ஃப்ரேமை பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டே இருந்திருக்கான். MGR வந்து பார்த்துட்டே போயிருக்காரு. உடனே காரை நிப்பாட்டி, இங்க வா மலைக்கள்ளனா நீ அப்படின்னு சொல்லி அந்த 18 வருஷம் கழிச்சு அந்த பேரை அப்படியே ஞாபகமா சொல்லியிருக்காரு MGR அவர்கள். டக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காருன்றது அந்த பையனுக்கு பயங்கர சந்தோஷம். ஐயோ, என் பையன் பேரை வந்து இவர் இவ்வளோ கரெக்டாக சொல்றாரே, இவ்வளோ ஞாபகம் வச்சிருக்காருன்னு அந்த அப்பாவுக்கும் பயங்கர சந்தோஷம். உடனே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கவே, கார்ல ஏறு பின்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. கார்ல ஏறி இருக்கான் அந்த பையனும் அப்பாவும். போற வழியில வந்து எல்லா விஷயமும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி 2 மார்க்ல வந்து கோட்டா வந்து கிடைக்கல, இந்த மாதிரி டாக்டர் படிக்க முடியலையா, ஏதாச்சும் உதவுங்க அப்படின்னு சொல்லவே உடனே வந்து இங்க விசாரிச்சிருக்காங்க tamilnadu டில், அது வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை, இல்லை சீட்லாம் இல்லை அப்படின்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆந்திரா முதலமைச்சருக்கு NTR ராவுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. உடனே NTR ராவ் அங்க இருக்கிற முதலமைச்சர் இந்த முதலமைச்சர்கிட்ட MGR அவர்கள்கிட்ட பேசுறாங்க. என்ன ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவே MGR அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் சீட் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு MGR அவர்கள். யாருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லை என்னோட பையனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே அந்த பையனுக்கும் அந்த பையனோட அப்பாவுக்கும் பயங்கர சந்தோஷம்.
உடனே NTR என்ன பண்ணியிருக்காரு, அந்த பையனோட முழு படிப்பு செலவையும் நானே எடுத்துக்கிறேன், அந்த அவனை அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவங்க வந்து அந்த பையன் ஆந்திராவுக்கு போயிட்டான், டாக்டருக்கு படிச்சு முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு பிறகு MGR உடல்நிலை சரியில்லாம அப்போ அமெரிக்கா கூப்பிட்டு போனாங்க. அங்கே வந்து ஜப்பானை சேர்ந்த நியூராலஜிஸ்ட், நரம்பியல் நிபுணர் டாக்டர் கனு தான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த டாக்டரோட சேர்ந்து இன்னொருத்தர் பையனும் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. MGR ஐ வந்து ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கல்லன் தான். இந்த மலைக்கல்லனும் MGR க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே கூட இருந்திருக்காருன்றது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்கு கேட்கும் போது. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம நிறைய பேருக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு MGR அவர்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்கும் போது அவர் மேல மதிப்பு மரியாதையும் நமக்கு கொஞ்சம் கூடுது இல்லையா? உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த விஷயம் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.